வணக்கம். விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கும் புதிய தமிழகம் கட்சியின் கிருஷ்ணசாமி. விஜய் தனது முதல் மாநாட்டின் பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில்தான் கூட்டணியை உருவாக்குவோம், எங்கள் தலைமையை ஏற்று எங்களோடு கூட்டணிக்கு வருபவர்களுக்கு சீட்டை மட்டும் அளித்துவிட்டு விட்டுவிட மாட்டோம், ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிப்போம் என கூறியிருந்தார். இதனை அப்பொழுதே விடுதலை சிறுத்தைகள் கட்சி, புதிய தமிழகம் கட்சிகள் வரவேற்று பேசியிருந்தன. ஆனால் திமுக இதை ரசிக்கவில்லை, அதிமுகவும் ரசிக்கவில்லை. விஜய் கொளுத்தி போட்ட பட்டாசு தற்பொழுது மிக வேகமாக வெடித்து வருவதாகவே கூறப்படுகிறது. ஏனெனில் புதியதாக அதிமுகவோடு கூட்டணி அமைக்கும் பாரதிய ஜனதா கட்சியும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர வேண்டும் என கோரிக்கையை வைக்க தொடங்கிவிட்டார்கள். இபிஎஸ் அதனை மறுத்து வந்தாலும் கூட ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்று அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் உள்ள புதிய தமிழகம் கட்சியின் தலைவரான திரு கிருஷ்ணசாமி அவர்கள், நாங்கள் யாரையோ முதலமைச்சராக்குவதற்காக நாங்கள் ஏன் பாடுபட வேண்டும், எங்களுக்கென்று ஒரு கட்சி உள்ளது, எங்களுக்கென்று ஒரு கொள்கை உள்ளது, எங்கள் கட்சியில் பல நிர்வாகிகள் உள்ளார்கள், எங்கள் கட்சியை வளர்க்கத்தான் நாங்கள் பாடுபடுவோம், எங்கள் கட்சி வளர வேண்டும் என்பது அடுத்து, அதே சமயத்தில் ஏதோ ஒரு கட்சியின் சார்பில் யாரோ ஒருவர் முதலமைச்சராக வேண்டும் என்பதற்காக நாங்கள் கடுமையாக உழைப்போம். ஆனால் முதலமைச்சரான பின்பு அவர்கள் எங்களை கண்டுகொள்ளவே மாட்டார்கள். எங்களது தொகுதிக்கு நிதி கொடுக்க வேண்டும் என்றாலும் கூட பாராமுகம் காட்டுவார்கள். அவர்களிடம் சென்று கெஞ்ச வேண்டிய நிலை ஏற்படுகிறது. கூட்டணி அமைக்கும் பொழுதே ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிக்க வேண்டும் என்ற ஒரு உறுதியான உறுதிமொழியை பெற்ற பின்புதான் நாங்கள் கூட்டணியை உறுதி செய்வோம். அப்படி இல்லை என்றால் யார் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருகிறோம் என்று கூறுகிறார்களோ அவர்களோடு தான் கூட்டணி அமைப்போம் என கூறியிருந்தார். மேலும் புதிய தமிழகம் கட்சியின் சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவிற்கு வந்த கிருஷ்ணசாமி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியையும் பிரதமர் modi யையும் புகழ்ந்து பேசினார். அதே சமயத்தில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற கொள்கையை தூக்கி பிடித்து பேசினார். இவரது பேச்சு அதிமுகவிற்கு சாதகமாக இல்லை என்றாலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாகவே இருந்தது. இவர் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில்தான் தொடர்ந்து இருந்து வருகிறார் என்று அனைவரும் கூறுகிறார்கள். ஏனெனில் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது இவர் அதிமுக கூட்டணியில் தென்காசி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோ இவரை தோற்கடிக்க இவரது சமூகத்தைச் சேர்ந்த தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சியின் சார்பில் ஜான் பாண்டியனை நிறுத்தியது. இருவரும் ஒரே சமூகம் என்பதனால் இவர்களது சமூக வாக்கு இரண்டாக பிரிந்ததால் திமுக எளிதாக வெற்றி பெற்றது. திமுக சார்பில் இங்கு போட்டியிட்டவரும் அதே சமூகம்தான். இதனால் இதை திமுக நன்கு பயன்படுத்தி கொண்டது. அதே போன்ற ஒரு சூழ்நிலை மீண்டும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதில் கிருஷ்ணசாமி உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணசாமி பாரதிய ஜனதா கட்சிக்கு தொடர்ந்து ஆதரவாக பேசி வருகிறார். இதனால் அவருக்கு அதிக தொகுதிகள் ஒதுக்கப்படுமா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. ஆனால் அதிமுக கூட்டணியில் இருந்து அதிமுக பாஜக ஒரே அணியில் இணைந்து விட்டதால் கிருஷ்ணசாமி தான் எந்த அணியில் இருக்கிறோம் என்பதை இதுவரையிலும் தெளிவுபடுத்தவில்லை. ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கொள்கையை அவர் ஏற்றுக்கொள்கிறார். அதேபோன்று தமிழக வெற்றிக் கழக கூட்டணிக்கு நான் செல்வேன் என்பதையும் அவர் இதுவரையிலும் வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. நன்றி.